வணக்கம் நண்பர்களே, அக்ஷரா டிஜிட்டல் டிவிக்கு தங்களை வரவேற்கிறேன். ஒரு இந்தியாவுக்கான மிக மோசமான, நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு தாக்குதலை பற்றி தான் நான் பேச போகிறேன். அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கலாம். பகல்காமில் நடந்த தீவிரவாதிகளின் அட்டாக். ஆமாம், கடந்த 22ஆம் தேதி நடைபெற்ற பகல்காமில் நடைபெற்ற இந்த தீவிரவாதிகளின் அட்டாக் அப்படிங்கிறது 28 பேர் இறந்திருக்காங்க. இந்த 28 பேரில் 2 பேர் வெளிநாட்டவர்களை சார்ந்தவர்கள். ஒருத்தர் யூஎஸ்ஏ, இன்னொருத்தர் நேபாள் நாட்டை சார்ந்தவர். மொத்தம் 26 பேருமே நம்ம இந்திய நாட்டை சார்ந்தவர்கள், ஒன்றும் அறியாத அப்பாவி மக்கள். அதில் முக்கியமாக ரியான் அப்படின்னு சொல்லி இராணுவ குடும்பத்தை சேர்ந்தவர், அவரும் ஒரு இராணுவ குடும்பத்தை சேர்ந்தவர் போயிருக்கார். திருமணமான 6 நாட்களில் அவர் கொல்லப்பட்டிருக்காரு. கொல்லப்படுவதற்கு முன் அவர் மனைவியிடம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, போய் மோடியிடம் இதை சொல், போய் மோடிக்கிட்ட இதை சொல்லு அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பியிருக்காங்க. அதாவது அந்த கப்பல் தன்னுடைய ஹனிமூனுக்காக 6 நாட்கள் வெயிட் பண்ணி அவங்க குடும்பத்திலேயே அவங்கள அனுப்பியிருந்து அந்த பொண்ணுடைய அந்த நிலைமையை எடுத்து சொல்லும்போது அந்த துயரத்தை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அதற்கான ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாமே வந்திருக்கு, பாருங்கள். அதே மாதிரி பெங்களூரை சேர்ந்த ரியல் எஸ்டேட் நண்பர் ஒருத்தர் தன்னுடைய மகனுக்கு ரொம்ப நாளாகவே சொல்லியிருக்காரு, வெளியே கூப்பிட்டு போங்க, காஷ்மீர் கூப்பிட்டு போங்க, இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துக்கு என்னை எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் அப்பா இருந்துட்டு, நீ நல்லா படி, நான் மார்க் எடுத்து காட்டு, உன்னை நான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அங்கே இந்த சுச்சுவேஷனில் அவர் நல்லாவும் படிச்சிருக்காரு. சரி, படிச்சிருக்காரு, பையன் நல்லா நம்ம சொன்னதை கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனால் அடுத்த நாளே வந்து அவர் குடும்பத்தோடு அவரை வந்து சுட்டு கொன்னுருக்காங்க. இந்த சம்பவங்களை கேட்கும்போது அவங்க இரக்கம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல. மக்கள் எங்கே ஏமாந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். மக்கள் ஒரு தீவிரவாதி பார்த்தாலே ஒரு சில பேர், அதாவது முக்கியமாக இராணுவ தளபதிகள் எல்லாம் இராணுவத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இவங்க கண்டுபிடிக்க முடியலையே எப்படின்னு பார்த்தா அங்கே தான் அவர்களுடைய சகுனித்தன்மை அங்கே தான் இருக்குது. அவர்கள் நம் நாட்டு இராணுவ உடையை பயன்படுத்தி அத்தனை பேரையுமே கொண்டு இருக்காங்க. ஏன் இவர் நம்ம இராணுவத்துக்காரங்க தான். ஜம்மு காஷ்மீரை பொறுத்தளவு அங்கே இராணுவத்தில் இருக்கிறவங்க இராணுவ உடை அணிஞ்சு போயிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம். கூட்டத்துடைய மக்களுடைய மக்களாகவே இராணுவத்தோடு சேர்ந்து போயிருக்காங்க, இராணுவ உடையில் போயிருக்காங்க. அதனால் மக்கள் வந்து கண்டுபிடிக்க முடியல. இதுதான் மக்கள் ஏமாந்தனுடைய முதல் விஷயம். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க தேடி தேடி இந்துக்களை மட்டும் குறிவைத்து கொண்டிருக்கிறார்கள். தேடி தேடி இந்துக்களை, அதாவது நீ முஸ்லீம்களுடைய பெயர் கேட்குறாங்க, முஸ்லீம் பெயராக இருந்தால் விட்டுறாங்க.
இதே இந்து பெயராக இருந்தால் கொன்றுறாங்க. அவர்கள் முஸ்லீம் பெயர் சொல்லியுமே அவர்களுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர்களுக்கு கரெக்டாக சொல்கிறாங்களா அப்படின்னு செக் பண்ணி கூட அவர் முஸ்லீமா இந்துவா, முஸ்லீம் மாதிரி நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்த்து கரெக்டாக டார்கெட் பண்ணி கொண்டு இருக்காங்க. இந்த கொடூர தாக்குதலாக நடந்ததுக்கு பாகிஸ்தான் பொறுப்பேற்றிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா பாகிஸ்தான் அதுக்கு பொறுப்பேற்று கிடையாது. அதுக்கு வருத்தம் மட்டுமே தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் பாகிஸ்தானில் இருக்கின்ற தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட்ஸ் என்ற அமைப்பு, TRF என்ற அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. இந்த TRF அமைப்பு அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமைப்பு பாகிஸ்தானை அடிப்படையாக கொண்டுள்ள அல்கொய்தா அமைப்புடைய கிளை தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது லஷ்கர் இ தொய்பா அமைப்புகளின் முன்னணி அமைப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கருதப்படுது. இந்த படுபாதகத்தை புரிஞ்ச நால்வரை கண்டுபிடிச்சிருக்காங்க. 4 to 6 பேர், 4 to 6 பேர் வந்து நடத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 4 பேரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ ஒரு நாளைக்கு முன்னாடி விபத்து நடந்த அடுத்த நாளில் வந்து சாதாரண ஒரு பிக்சர் வரைஞ்ச பிக்சர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ ஃபோட்டோவே வெளியிட்டிருக்காங்க. பிரதமர் மோடியை அட்டாக் செய்வதற்காக வைக்கப்பட்ட ஒரு பொறி அப்படின்னு நாம் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ரியான் அவர்களை கொண்டு அவருடைய மனைவி கிட்ட சொல்லியிருக்காங்க, நீ போய் மோடி கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை பிரதமர் மோடி அங்கே போயிருந்தா இது அவருக்காக வைக்கப்பட்ட அட்டாக்காக இருக்கலாம், அவரை தாக்குவதற்காக இவர்கள் செய்த ஒரு அட்டாக்காக இருக்கலாம். ஆனால் அவர் வராத ஒரு கோபத்தினால அப்பாவி மக்களை கொன்று குவிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வுகளை எல்லாம் நாம் பார்க்கும்போது இது நமது பிரதமர் மோடிக்காக வைக்கப்பட்ட பொறின்னே நம்மளுக்கு தெரியுது. அதாவது நமது பிரதமர் மோடியை வந்த பிறகு அவரை அட்டாக் செய்வதற்காக இவர் வெகு நாட்களாகவே இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் நம்மளுக்கு தெரியுது. ஜம்மு காஷ்மீர் முழுவதும் நமது இராணுவத்தை ஃபுல்லாக நிரப்பியே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் உள்ள எல்லைகள் அத்தனையுமே மூடிட்டாங்க. இனியும் தீவிரவாதிகள் யாரும் வரக்கூடாது, இங்கு மறுபடியும் மக்கள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாகிஸ்தானின் எல்லைகள் அத்தனையும் மூடப்பட்டிருக்கு. இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானின் தூதரக ஊழியர்களை வெளியேற்றிட்டாங்க. ஏன்னா பாகிஸ்தான்காரங்களுக்கு இந்தியாவில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமுமே தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கட்டமைப்பை கொண்டு வருவதற்காக இந்தியாவில் இருக்கும் பாகிஸ்தான் தூதரக ஊழியர்களை அத்தனை பேரையுமே வெளியேற்றி விட்டார் நமது மோடி அவர்கள். அடுத்ததாக சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்தி இருக்காங்க. கடந்த 60 வருடங்களாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும், எந்த ஒரு துயர சம்பவங்கள் நடந்தாலும், எந்த ஒரு அட்டாக் நடந்தாலும் இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்ததே கிடையாது. ஆனால் இப்பொழுது அந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்தியுள்ளது. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? இதன் மூலியமா 70 to 80% பாசனமானது இவங்க சிந்து நதி நீர் மூலியமாக தான் அங்கே நடந்துட்டுருக்கு. அப்போ ஒரு வறண்ட ஒரு பாகிஸ்தானாக மாறும் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. தீவிர தேடுதல்கள் நடைபெறுகிறது. இந்த வன்முறையை கட்டவிழ்த்து விட்ட, இந்த கொடூர பாவத்தை செஞ்ச, இந்த ஈவு இரக்கமே இல்லாமல் அப்பாவி மக்களை கொன்று குவித்த இந்த கொடூரர்களுக்கு கண்டுபிடிக்க தீவிர தேடுதல்கள் நடைபெறுகிறது. நம்ம இந்தியாவில் இவ்வளவு கொடூரத்தனமான மிகப்பெரிய ஒரு அட்டாக் நடந்திருக்கு. ஆனால் நம்முடைய வலைத்தளத்தில் எங்கே போய் பார்த்தாலும் இந்து முஸ்லீம்கள் பிரச்சனையை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க. குதிரையோட்டி ஒருத்தரே வந்து அட்டாக் நடந்தால் அந்த தீவிரவாதி ஒருத்தர் தன்னுடைய துப்பாக்கியை வச்சு சுட முயல்றாரு. அப்போ அந்த குதிரை ஓட்டுறவர் அவரோட சண்டையை கட்டி அந்த கேப்பில் அவருடைய சண்டை கட்டுறாரு, அவருடைய துப்பாக்கியை பிடுங்க முயல்றாரு. அப்போ அந்த கேப்பில் 2-3 அந்த டூரிஸ்ட்டுகள் ஒரு 5-6 பேர் தப்பிச்சு ஓடுறாங்க. அந்த துப்பாக்கியை பிடுங்கும் பொழுதும் நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்டு, நீ என் துப்பாக்கியை நீ பிடுங்குகிறாயா அப்படின்னு சொல்லி அவன் திருப்பி அந்த குதிரைக்காரனை சுட்டிருக்கான். அந்த குதிரைக்காரர் யாருன்னு பார்த்தா அவர் ஒரு முஸ்லீம். அந்த குதிரை அவர் ஒரு முஸ்லீம். அவரோட அம்மா வந்து தீவிரவாதியுடைய காலை பிடிச்சி கெஞ்சுறாங்களாம், இப்படி சுடாதீங்க சுடாதீங்க அப்படின்னு சொல்லி. இதை போய் மோடிக்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் அவர் சொல்லி முடிச்சுட்டு போயிட்டாங்க. அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ சண்டை போட்டிருக்கீங்க தெரியுங்களா, இந்து முஸ்லீம் பிரச்சனையை கிளப்பி இங்கே மத கலவரங்களை உருவாக்கி எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லாமல் பண்ணுறது தான் அவங்களுடைய முக்கியமான நோக்கம். அந்த நோக்கத்துக்கு ஏற்ற மாதிரியே இந்தியாவில் உறுப்பினர் என்னென்னா முஸ்லீம்களை பற்றி குறை சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே இனம் மொழி கடந்து தான் இந்தியாவில் இருக்கு. ஒரு முஸ்லீம் தப்பு செஞ்சுட்டான் அப்படிங்கிறக்காக எல்லா முஸ்லீமே நம்ம தவறு சொல்லக்கூடாது. ஏன் இந்துக்களில் இங்கே இருக்கிற இந்துக்களில் யாரும் தீவிரவாதம் பண்ணனது இல்லையா? இந்துக்கள் வந்து இந்துக்களையே கொள்வது இல்லையா? ஏன் இந்துக்கள் அதனால் இந்துக்களை அத்தனை பேருமே வந்து உங்களுக்கு தீவிரவாதிகளாக ஆயிடுவாங்களா? அப்படி கிடையாது. ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்க, அவங்கள தான் நம்ம தண்டிக்கணுமே தவிர அந்த மதத்தினர் அத்தனை பேரையுமே நாம் தண்டிக்கணும் அப்படிங்கிறது வந்து கரெக்டான ஒரு பார்வை கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்களுடைய நோக்கம் இந்த ஒரு ப்ராப்ளத்தை கொண்டு வந்து அங்கே எக்கனாமிக்கல் லெவலாக வளர விடாமல் அதை ஜம்மு காஷ்மீரை அவங்க கொண்டு போகணும். இதுதான் அவங்களுடைய விருப்பம். ஜம்மு காஷ்மீர் மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதுமே அதை அவங்க விரிவுபடுத்துவாங்க. அதுக்கு நாம் உணர்ச்சி வசப்படாமல் இந்தியா முன்னாடி எப்படி இருந்ததோ அதே ஒற்றுமையுடன் எந்த இனபேதமும் பார்க்காமல் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி தீவிரவாதிகளை நாம் எதிர்கொள்ள முடியும். இந்த மாதிரி தீவிரவாதிகளை இனங்கண்டு அவர்களை நாம் முறையடிக்க முடியுமே தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. அவங்க நினைக்கிறது செய்கிறீங்க. இந்தியா இரண்டாகத்தானே போகும்.
இங்கே மத கலவரம் நடந்தால் யார்? அங்கே இப்போ 28 பேர் இறந்துருக்காங்க அப்படின்னா நாளைக்கு 28,000 பேர் சாவான். அதற்காக அவங்க செய்த அட்டாக்கு தான் இது. அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. நண்பர்களே, Akshara digital TV அப்படிங்கிறது சினிமா, நடைமுறை வீடியோக்கள், சமூக நீதிக்கான வீடியோக்கள் இனி தொடர்ந்து வரும். நாங்கள் செல்லும் பாதை கரெக்டானது, அது நேர்கோட்டில் செல்கிறது, இது மீண்டும் தொடர வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் நாங்கள் இன்னும் பேசுவதற்கான ஒரு ஊக்கமாக இருக்கலாம், ஒரு பேசுவதற்கான ஒரு உந்துதலாக இருக்கலாம். இத்துடன் இதை நான் முடிக்க போகிறதில்ல. இனி தொடர்ந்து என்னென்ன நிகழ்வுகள் நடக்குது அப்படிங்கிறது நான் என்னால் முடிஞ்சு அனலைஸ் பண்ணி உங்களுக்கு உங்கள் கண்முன் நான் கொண்டு வர்றேன். எங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. நன்றி.